Buy sell property ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. இது வந்து திக்காணங்கோடு. திக்கணங்கோட்லேருந்து நமக்கு குளச்சல் வர ரூட்டில் ஒரு பக்கம் தான். திக்கணங்கோட்டு இதுக்கு ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும், முந்நூறு நானூறு மீட்டர் இருக்கும். இடத்த பாருங்க. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூறு அடி இருக்கும் ஃப்ரண்டேஜ். கடை போடு அருமையாக இருக்கும். வீதி வந்து பதிமூணு அடி வீதி. இதுதான் இடம் பாருங்க. நூறு அடி நீளம் இருக்கும். இடத்துக்கு பின் பக்கமும் பாதை. இடத்துக்கு பின்பக்கமும் பாதை இருக்கு. கடை போடு அருமையான இடம். தேவைப்படுவர் Contact பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.